வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த இந்த வீடியோல உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேங்க. நிறைய பேருடைய சிந்தனை எப்படி தெரியுமா இருக்கு? வாழ்க்கை அவங்களுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க கடந்து வந்த பாதை, அவங்க எதிர்கொள்ற சூழ்நிலைகளை பேஸ் பண்ணி இந்த மாதிரி அவங்களுக்கு சிந்தனை இருக்குங்க. உண்மை என்ன தெரியுமா? வாழ்க்கை நமக்கு எதிரெல்லாம் செயல்படலைங்க. வாழ்க்கையில நம்ம எதிர்கொள்ற எல்லா சூழ்நிலைகளும் ரொம்ப நியூட்ரலா தாங்க இருக்கு. ஆனா நம்ம மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு? எல்லா சூழ்நிலைகளையும் நெகட்டிவா இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. நம்ம கிட்ட நெகட்டிவான தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனாலதான் நம்ம சந்திக்கிற மனிதர்கள், எதிர்கொள்ற சூழ்நிலைகளை நம்ம நெகட்டிவ் கண்ணோட்டத்தோட பார்க்க ஆரம்பிக்கிறோம். லைஃப் is all about பர்ஸ்பெக்டிவ்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன கண்ணோட்டத்தோட நம்ம வாழ்க்கையை பார்க்கிறோமோ அது மாதிரிதான் நம்ம வாழ்க்கை இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த பிக்சரை பாருங்களேன். ஒருத்தர் படகுல திசை மாறி போய் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காருங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கரையை பார்த்த உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். ஐயோ, இவ்வளவு நாள் நம்ம வந்து கடல்ல தொலைஞ்சு போயிட்டோம்னு நினைச்சோம், கரையை பார்த்துட்டோம் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு மகிழ்ச்சிங்க. அதே மாதிரி அந்த தீவுல ஒருத்தர் நிக்கிறாரு பாருங்களேன். அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்த போட் ரிப்பேர் ஆயிருச்சுங்க. அதனால அந்த தீவை விட்டு வெளியே போக முடியாம அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா போட்ல ஒருத்தர் வர்றதை பார்த்த உடனே அவருக்கு ஒரே சந்தோஷங்க. இந்த தீவை விட்டு நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல அவர் மகிழ்ச்சியா இருக்காரு. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த சூழ்நிலையை பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை பாருங்களேன். இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தேர்ட் பர்சன் பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்லுவாங்க. நம்ம கண்ணோட்டத்துல இதை எப்படி பாசிட்டிவா பார்க்கலாம் அப்படின்னா, தனிப்பட்ட முறையில ரெண்டு பேரும் தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கான யுக்தியை அவங்க ஃபார்முலேட் பண்ணி இந்த இடத்துல இருந்து அவங்க தப்பிச்சு போலாங்க. நம்ம என்ன கண்ணோட்டத்தோட நம்ம வாழ்க்கை சூழ்நிலைகளை நம்ம பார்க்க போறோமோ அதற்கு தகுந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கை அமைய போகுதுங்க. அப்ப வாழ்க்கையில எல்லா சிச்சுவேஷனையும் பாசிட்டிவா பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா பிரபஞ்சம் பல கதவுகளை நமக்கு திறக்குங்க. மைக்கேல் சிங்கர் ரொம்ப ஃபேமஸான எழுத்தாளருங்க. தி சரண்டர் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிற புத்தகத்தின் மூலமாக சரணாகதியினுடைய மகத்துவத்தை பத்தி ரொம்ப அற்புதமா அதை மக்களுக்கு அவர் வெளிப்படுத்தி இருக்காருங்க. அவருடைய இளம் வயதுல, அதாவது அவர் காலேஜ் படிக்கும் போது ஆன்மீகத்துல மிக அதிகமான ஈர்ப்பு அவருக்கு. ரெகுலரா தியானம் எல்லாம் பண்ணுவாரு. அப்ப அந்த காலகட்டத்திலேயே அவர் தன்னை இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட முழுமையா அர்ப்பணிச்சிருக்காருங்க. அவர் எதிர்கொள்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சு அவர் வாழ்ந்திருக்காரு. எதற்குமே எதிர்ப்பு தெரிவிக்கல அவர். இதனால என்ன நடந்தது அப்படின்னா, இளம் வயதிலே மிகப்பெரிய ஒரு ஐடி கம்பெனிக்கு அவர் ஓனர் ஆனாருங்க. $1 மில்லியன் பிசினஸ்ங்க அது. அவரை சுற்றி உள்ள எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இந்த மாதிரி அற்புதம் அவருடைய லைஃப்ல நடந்தது அப்படின்னு. மைக்கேல் சிங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரபஞ்சம் நம்மள அழகா கைப்பிடிச்சு நம்ம வாழ்க்கையில கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கு. நம்ம மனம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா, எல்லா சிச்சுவேஷனையுமே நெகட்டிவா இன்டர்பிரட் பண்ணி நெகட்டிவான சிந்தனைகளை நமக்கு வெளிப்படுத்துது. இதன் மூலமாக நம்ம அந்த சூழ்நிலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதனாலதான் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனைக்குள்ள நம்ம மூழ்கி போயிருக்கோம் அப்படிங்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, வாழ்க்கையில பிரபஞ்சம் அனுமதிக்கிற எல்லா சூழ்நிலையும் நம்முடைய நன்மைக்காக தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்காக தான் எல்லா சிச்சுவேஷன்ஸ் வருது. நம்ம சந்திக்கிற மனிதர்களும் அதற்காக தான் வராங்க. அதனால அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. ரெசிஸ்டன்ஸ் தெரிவிக்கும் போதுதான் வாழ்க்கையில வந்து சூழ்நிலைகள் இன்னும் மோசமாகும் அப்படிங்கிறாரு. நிகழ்காலத்துல நீங்க எதிர்கொள்ற சூழ்நிலை அதுதான் பிரசன்ட்ல இருக்கிற ஒரு கர்மா. நீங்க கடந்த காலத்தை பத்தி எதிர்காலத்தை பத்தி அதிகமா சிந்திக்காம இப்ப அந்த பிரசன்ட்ல நிகழ்காலத்துல இருக்கிற இந்த கர்மாவை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த பிரசன்ட்ல இருக்கிற அந்த கர்மா, அந்த சூழ்நிலையை நீங்க திறந்த மனநிலையோடு ஏற்றுக்கொள்ளும் போது அங்கேயே பாதி ஜெயிச்சிடுறீங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போயிடும். உங்களுக்கு இருந்த அந்த பிளாக்கேஜஸ் ரிமூவ் ஆகும் போது உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறாரு. இதை பிரபஞ்சம் நேர்த்தியா உங்களை வழி நடத்தும். நீங்க மனதனுடைய போக்குல போகாம உங்களை இறைவன் கிட்ட அர்ப்பணிக்கும் போது, பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணித்து உங்க வாழ்க்கையை வாழும் போது பல அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறார். மைக்கேல் சிங்கர் அவர்கள் அவருடைய புத்தகத்துல 3 முக்கியமான விஷயத்தை வலியுறுத்துறாருங்க. அதுல முதல் முக்கியமான விஷயம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாழ்க்கையினுடைய ஃப்ளோல நீங்க போங்க அப்படிங்கிறாரு. எந்த மாதிரி சூழ்நிலைகளை வாழ்க்கை கொண்டு வந்தாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அந்த ஃப்ளோல உங்க வாழ்க்கை இருக்கட்டும் அப்படிங்கிறாரு. பெரிய பிரச்சனைகள் வரும்போதுதான் அந்த நேரத்துல இறைவன் கிட்ட நம்ம அர்ப்பணிக்கணும்ன்றது கிடையாதுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் அன்றாட வாழ்க்கையில நம்மளை மீறி வரும்போது கூட அதை பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிக்க சொல்றாருங்க. இப்போ உதாரணத்துக்கு வீட்டுல உங்க பிள்ளைகள் உங்களை எதிர்த்து பேசியிருக்கலாம், இல்ல திடீர்னு நைட்டு கரண்ட் போயிருக்கலாம், கரண்ட் இல்லாம இரவு முழுவதும் நீங்க இருந்திருப்பீங்க, இல்ல டிராபிக்ல மாட்டிருப்பீங்க, நேரத்துக்கு போய் சேர வேண்டிய இடத்துக்கு உங்களால போக முடியாம போயிருக்கும். இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சவாலா வந்ததுன்னா கூட அதை பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க அர்ப்பணிங்கன்றாரு. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம அர்ப்பணிச்சு பழகும் போதுதான் பெரிய சவால்கள் வரும்போது அந்த நேரத்துல பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம முழுமையா நம்மளை அர்ப்பணிக்க முடியும். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை இப்ப உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேங்க. இப்போ ஒரு புது ஏரியாவுக்கு நான் ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கேன். புது வீட்டுல தான் நான் இருக்கேன். அவுட்டர் ஏரியாங்கிறதுனால ராத்திரி நேரத்துல வீட்டுக்கு முன்னாடி நிறைய மாடுகள் வந்து தங்கிருங்க. நிறைய தெருநாய்களும் அந்த இடத்துல இருக்கிறதுனால அதுவும் வந்து வீட்டுக்கு முன்னாடி தங்கிரும். எல்லாம் நிறைய அசுத்தம் பண்ணிட்டு போயிடுங்க. காலையில வீட்டை விட்டு நான் வெளியில வந்தேன்னா எல்லா பக்கமும் நிறைய சாணியா இருக்கும், நாய் அசுத்தம் பண்ணிட்டு போயிருக்கும். இது எல்லாத்தையும் நான் கிளீன் பண்ணணும். ஏன்னா வாகனத்தை எடுக்க முடியாது, அந்த பக்கம் நடந்தே போக முடியாது. எனக்குள்ள மிக அதிகமான எதிர்ப்பு இருந்ததுங்க அந்த சூழ்நிலைக்கு. ஏன் இப்படி எல்லாம் எனக்கு நடக்குது அப்படின்னு எனக்கு கோவம் அதிகமா வந்தது. அதோடைய அந்த கிளீனிங் ப்ராசஸ் எல்லாம் நான் பண்ணுவேன். இப்படி அந்த சூழ்நிலைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு கோவத்தோட அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அந்த கிளீனிங்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்படி நான் செய்யும் போது தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இந்த சூழ்நிலை இன்னும் மோசமாக ஆரம்பிச்சதுங்க. நிறைய மாடுகள் வர ஆரம்பிச்சது, நிறைய தெருநாய்கள் வந்து அசுத்தம் பண்ணிட்டு போயிடும்.
இது எனக்கு மிக அதிகமான மன அழுத்தத்தை கொடுத்ததுங்க. ஒரு நாள் நான் தியானத்துல இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் உணர்த்தப்பட்டது. உன்னுடைய வாழ்க்கையில பெரிய சவால்கள் வரும்போது அதை பிரபஞ்சத்துக்கிட்ட இறைவன் கிட்ட அர்ப்பணிக்கிறது எவ்வளவு முக்கியமோ, அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் இறைவன் கிட்ட நீ அர்ப்பணிச்சு பழகு அப்படிங்கிறது எனக்குள்ள உணர்த்தப்பட்டது. அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து 2-3 நாட்கள் நான் பிரார்த்தனை பண்ணிருப்பேங்க. என் வீடை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா அந்த வாயில்லா ஜீவன்களும் நல்லா இருக்கணும், அந்த நாய்கள் அந்த மாடுகள் எல்லாத்தையும் நான் பிளஸ் பண்ணேங்க ஆத்மார்த்தமா, எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல். அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த அசுத்தெல்லாம் கிளீன் பண்ணும்போது திறந்த மனநிலையோட, பாசிட்டிவான மனநிலையோட, இறைவன் எனக்கு கொடுத்த வேலை இது அப்படிங்கிற ஒரு மனநிலையோட அந்த அசுத்தத்தை எல்லாம் நான் கிளீன் பண்ணேன். என்ன தெரியுமா நடந்தது? 2-3 நாட்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிருப்பேங்க. அந்த சூழ்நிலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் பிரார்த்தனை மட்டும் நான் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தேன். அடுத்த சில நாட்கள்லயே பாத்தீங்கன்னா அந்த மாடுகள் இந்த பக்கம் வரதே நிறுத்திருச்சுங்க. தெரு நாய்களும் எங்க வீட்டுக்கு முன்னாடி வர்றதே கிடையாது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நம்ம வாழ்க்கையில வர சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ எல்லாத்தையும் இறைவன் கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம அர்ப்பணிக்கும் போது அந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்மளை நேர்த்திய வழி நடத்துங்க. அதுதான் நான் உணர்ந்தேன். என்னுடைய வெளிச்சம் பயிற்சி அட்டன் பண்ண ஒரு பெண் அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்து சொந்த ஊருக்கு டிரான்ஸ்பர் கிடைக்காம ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அந்த சூழ்நிலைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க, ஏன் எனக்கு இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா வெளிச்சம் பயிற்சியில சரணாகதியை பத்தி அவங்க லேர்ன் பண்ணாங்க. அதை அவங்களுடைய வாழ்க்கையில அப்ளை பண்ண ஆரம்பிச்சாங்க. திறந்த மனநிலையோட அவங்க அந்த சிச்சுவேஷனை ஏற்றுக்கொண்டாங்க. சரணாகதி மனநிலையோட அவங்க லைஃபை லீட் பண்ணும்போது அடுத்த சில வாரங்கள்லே அவங்க எதிர்பார்த்த இடத்துக்கு அவங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சதுங்க. இந்த மாதிரி என்னை சுற்றி நிறைய நபர்கள் அவங்க வாழ்க்கையில பிரபஞ்சத்துக்கிட்ட தன்னை அர்ப்பணிக்கும் போது பல அற்புதங்கள் நடந்ததா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக மைக்கேல் சிங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கான இலக்குகளை நிர்ணயித்ததுக்கு அப்புறம் அந்த இலக்கை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறாரு. உங்களுடைய இலக்குகளை பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துருங்க, அர்ப்பணிச்சிடுங்க. நிகழ்காலத்துல நீங்க என்ன விஷயங்கள்லாம் செய்யறீங்களோ அதை நிறைவா சந்தோஷமா பண்ணுங்க அப்படிங்கிறாரு. என்னோட இலக்கை அடைஞ்சிருவேனா மாட்டேனா அப்படிங்கிற அந்த ஒரு கவலையில இருக்காதீங்க அப்படிங்கிறாரு. அந்த இலக்கை பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த இலக்கை அடைஞ்சாலும் எனக்கு சந்தோஷம், இல்லைனாலும் அதோட பெட்டரான விஷயத்த பிரபஞ்சம் என் வாழ்க்கையில எனக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில நீங்க சந்தோஷமா வாழுங்க அப்படிங்கிறாரு. இப்படி ஒரு மனநிலையோட உங்க வாழ்க்கையை வாழும் போது நீங்க எதிர்பார்க்காத பல அற்புதங்களை பிரபஞ்சம் உங்களுக்கு நிகழ்த்தும் அப்படிங்கிறாரு. மூன்றாவதாக மைக்கேல் சிங்கர் என்ன சொல்றாருன்னா, தினமும் தியானம் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. தியானத்தின் மூலமாக உங்க எண்ணங்களை நீங்க சாட்சியா கவனிக்க ஆரம்பிப்பீங்க. எண்ணங்கள் வேறு நீங்க வேறு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு வர்ற அந்த நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாத்தையுமே நீங்க இறைவன் கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சு பழகுவீங்க அப்படிங்கிறாரு. இப்போ ஒரு சிம்பிளான தியானம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்க சுவாசத்தை கவனிக்கிறது. உங்க மூக்கு துவாரங்கள் வழியா சுவாச காற்று எப்படி உடலுக்குள்ள போயிட்டு எப்படி மூக்கு துவாரங்கள் வழியா வெளியே வருது அப்படிங்கறத நீங்க ஒரு 15 நிமிஷம் கவனிங்க. நெகட்டிவான எண்ணங்கள் வரும், அந்த நேரத்துல அதை பின்தொடர்ந்து போகாம உங்களுடைய கவனத்தை உங்களுடைய சுவாசத்தை கொண்டு வாங்க.
அப்படி அந்த எண்ணங்களை நீங்க கவனிக்க ஆரம்பிக்கும் போது எண்ணங்களுடைய தாக்கங்கள் குறைய ஆரம்பிக்குங்க. ஒரு கட்டத்துல எண்ணங்கள் அதனுடைய எனர்ஜியை இழந்து ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் இடையே கேப் வர ஆரம்பிக்குங்க. அந்த நேரத்துல உங்களுக்குள்ள அதிகமான அமைதியை உணர ஆரம்பிப்பீங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நீங்க தியானம் ரெகுலரா பண்ணும்போது உங்களுடைய உள்ளுணர்வு உங்களை வழி நடத்த ஆரம்பிக்குங்க. நீங்க எந்த விஷயத்துல ஈடுபடலாம், எதுல ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உள்ளுணர்வு மூலமா இறை சக்தி உங்களை அற்புதமா வழி நடத்தும். பொதுவா நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி சூழ்நிலைகள் அமையல அப்படின்னா நம்ம ரியாக்ட் பண்ணிடுவோம். ஆனா தியானத்தின் மூலமாக உங்க எண்ணங்களை நீங்க கவனித்து அதை பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சு பழகிட்டீங்க அப்படின்னா, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி சூழ்நிலைகள் அமையலனாலும் அதற்கு ரியாக்ட் பண்ணாம அதை கடந்து வருவதற்கான அந்த ஞானத்தோடு நீங்க செயல்படுவீங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்ல இருக்கலாங்க. இப்போ நீங்க எதிர்கொள்ற இந்த சூழ்நிலை தான் நிகழ்காலத்துல இருக்கிற கர்மா. இதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இதுதான் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. அப்ப இந்த சூழ்நிலைக்கு முதல்ல எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை உங்க வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கு அப்படின்னா அது உயர்ந்த நன்மைக்காக அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. மனம் நெகட்டிவான கண்ணோட்டத்துல அந்த சூழ்நிலையை பார்க்க வைக்கும். அந்த மாதிரி நெகட்டிவான கண்ணோட்டத்தோட அந்த சூழ்நிலையை பார்க்காமல் இதை திறந்த மனநிலையோட நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தான் இந்த சூழ்நிலை வந்திருக்கு. திறந்த மனநிலையோட அதை நான் ஏற்றுக்கொள்றேன், இறைவா என்னை உங்ககிட்ட அர்ப்பணிக்கிறேன் அப்படின்ட்டு நீங்க இந்த சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலையோட நம்ம சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது தீர்வுகளை தேடி நம்ம போக வேணாங்க, தீர்வுகள் நம்மளை தேடி வரும். பல அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி இப்ப நான் சொல்லி கொடுக்குறேங்க. ஒவ்வொரு நாளும் இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு A4 sheet இல்லைன்னா ஒரு டைரியில உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை எழுதுங்க. அது உடல் ரீதியான போராட்டமா இருக்கலாம், இல்ல பொருளாதார நெருக்கடியா இருக்கலாம், இல்ல உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளா இருக்கலாம். அதை பென்சில்ல நீங்க எழுதணுங்க. பென்சில்ல எழுதுனதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, ரப்பரை வச்சு நீங்க எழுதுனதை அழிக்க போறீங்க. அப்படி அழிக்கும் போது நீங்க I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு நீங்க தொடர்ந்து உணர்வுபூர்வமா சொல்லணும். குறிப்பா நன்றி உணர்வை அதிகமா வெளிப்படுத்தி நீங்க இந்த வார்த்தைகளை சொல்லணுங்க. நான் மன்னிப்பு கேட்கிறேன், தயவு செய்து என்னை மன்னிச்சுடு, நான் உன்னை நேசிக்கிறேன், நன்றி. இந்த வார்த்தைகளை தொடர்ந்து நீங்க சொல்லணுங்க. எத்தனை தடவைனாலும் நீங்க சொல்லலாம். ஆனா சொல்லும் போது இறைவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து பார்த்து நன்றி உணர்வோடு சொல்லுங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையோட கனெக்டடா நீங்க உணர்ந்து இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லணுங்க. நீங்க எழுதின விஷயங்களை ரப்பரை வச்சு அழிக்கும் போது உங்க ஆழ்மன பதிவுகள்ல இருக்கிற எதிர்மறையான நினைவுகள் அகற்றப்படுது. இதன் மூலமா உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்கள் ஏற்படுதுங்கிற நம்பிக்கையோட நீங்க பண்ணுங்க.
இந்த பயிற்சியை தொடர்ந்து ஒரு மாதம் நீங்க பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வருங்க. உங்க வாழ்க்கையை அடுத்த 30 நாட்களுக்கு இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சு வாழ்ந்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க எதிர்கொள்ற சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சு நீங்க வாழ்ந்து பாருங்களேன். பிரபஞ்சத்தினுடைய எல்லையற்ற அன்பை உங்களால உணர முடியுங்க. ஏன்னா அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கிறத உங்களால உணர முடியும். கீழே கமெண்ட்ஸ்ல பிரபஞ்சத்திடம் என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன்னு நீங்க டைப் பண்ணுங்க. அப்படி டைப் பண்ணும்போது பாசிட்டிவான இன்டென்ஷனை பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்துங்க. என் வாழ்க்கையில பிரபஞ்சம் நிகழ்த்தின அற்புதங்களுக்கு நன்றி, மாற்றங்களுக்கு நன்றி அப்படின்னு இன்டென்ஷனோட டைப் பண்ணுங்க. உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக எழ வைப்பேன், உன்னை அள வைத்தவர்கள் முன்பாக வாழ வைப்பேன், யாமிருக்க பயமேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.